அந்த பையூர் கிராமத்துல அவங்க கஷ்டப்பட்டு இந்த ஜாமியை கண்டெடுத்து இந்த வணங்கின தெய்வம் எல்லாம் துடியா இன்னும் இருக்கா? ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஜெய்வனை வச்சேன். இப்போ ஒரு ஊர் நல்லா இருந்துச்சுன்னா பக்கத்து ஊருக்காரன் பாக்குறேன், அந்த ஊரு சிறப்பா இருக்கு, என்ன காரணம்? அங்கே ஐயனார் இருக்கு. அப்ப அந்த ஜாமியை கட்டிவிட்டா பூரா பேர அடங்கிடுவேன்னு ஜாமியை கட்டுறேன். கலிசரி காளிமுனியாவே கட்டிவிட்டேன். ஆனா காளிமுனியா சும்மா விடலை. அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு இந்த பையூர்ல இருக்க ஐயனார் எல்லாம் தத்துருவமா இங்க ஆடி வருதா. நான் ஜாமி அழைக்கும் போது நீங்கள் எல்லாருமே உன் குலசாமிய கொஞ்ச நேரம் மனதார உனக்கு நல்லது நடக்கணும்னு வேண்டு, அடுத்த வருஷம் நீ வந்து எனக்கு சொல்லாமே நீ செய்வ, நடக்கும். 600 வருஷம் சீமக்கருவ உடமரம் தான் படுக்க கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த ஊருக்கும் ஓடியாடி வரும். கண்டிப்பா அந்த பையூர் கிராமத்துல அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, ஒத்தக்கால சப்பானி, ஒரு கால நொண்டியான், என் மானாமதுரை ஜோனையா, கொஞ்ச நேரம் நான் இருக்கேன், இந்த மக்களையெல்லாம் நான் காமாடு தலைமாடு காக்கிறேன் என்று சொல்லிட்டு நீ ஆடி வந்துட்டு திருப்பி மலை அறிக்க. சாமி ஆடும்போது யாருமே கேலி பண்ணாதீங்க. ரெண்டாவது, சாமி ஆடும்போது பொம்பளை ஆளுக போட்டு அமுக்காத. ஹலோ எக்கோ வச்சு சார்.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. ஏன் புள்ளாதே வெட்டுடையா காடியம்மா, அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட உன் சிவகங்க மண்ணு கிளப்புதத்து நார வரக்காத நார பறக்க முடியாத மாயா. உனக்கு ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்லட்டா, 48 மட பாசானா. அந்த ராமநாட்டு மடையில இன்னைக்கு கலங்கு புடுங்கி போகுதப்பு. இன்னைக்கு பறக்குதடா கருங்குதிரை எங்கருப்பு உனக்கு இங்க தூக்க வரலையப்பு.
நீ ராமநாட்டு மடைய வெட்டு இந்த பையூர் கிராமத்துல அது ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் கட்டி காத்த சாமி முப்பாட்டேன் கும்பிட்டா சாமி இங்க ஐயனாரு நீ இருக்கியா இல்லையா? பையூர் கிராமத்துல ஆதி ஒரு காலம் பாட்டேன் முட்டையன் வாழ்ந்த காலத்துல இந்த வாரிசுகள்லாம் எப்படி வளர்த்தாங்க? குடிக்க ஊரல் இல்லே உங்களுக்கு, பையூர்ல குடிக்க கஞ்சி இல்ல உங்களுக்கு, கும்பிட ஜாமி இல்லடா. பிறப்ப நல்லா பெரங்கொடி ஆக்குறான் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்ல என்ன அம்மா ஆண்டு போயிருமுன்னு ஆதி நாளையில நம்ம கிளவி சொல்லி எழுதிச்சான். 12 வருஷம் என் சிவகங்கை சீமையில பாரா மழை இல்லை. அப்ப பையூர்ல கம்மா கரையெல்லாம் கல்லு புல்லு மேய்துடா. நான் எப்படி மக்க வளர்க்க போறேன்? நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன்? பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பையூர் ஐயனாரே. அப்ப ஊருல தலைவாரிசுக்கு சாமி இறங்கிட்டா. குளிக்கி ஆடையில கிழக்க பையூர்ல குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயாமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கிற முடுங்கி பையூர்ல மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கிற புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அப்ப இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம ஐயனாருக்கு நம்ம கிளவி சொன்னிச்சான். நம்ம சிவகங்கையில மாலை வாங்கினா நம்ம சாமிக்கு அழகு போயிரும்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க பையூர்ல கடத்த வாரம் ஏத்தி என் ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா வாசனை திரவியம் அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவன் தேரு முட்டி வீதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் என் ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அப்ப பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டி ஒத்தக்கடை அழுகினி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல ஆண்ட பையூர் ஐயன் அரக்கணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான், எந்த பேய்க்கு பையூர் ஐயனாரு புடி கொடுக்க மாட்டானடா. உத்தாங்கர உடங்கர உத்தாங்கரையா உடங்கரையா. எப்ப இன்னைக்கு 600 வருஷம் உடஞ்ச சீமக்கருவ உடம்பரம் தான் படுக்க என்னை என் நாடு ஊரம் பேரு வாங்க வச்ச என் பொல்லாத தரும முனிய நீ கொஞ்ச நேரம் இந்த பையூர் ஐயனார கூட்டிக்கிட்டு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இந்த பையூர் பொட்டல் இல்லடா கொஞ்ச நேரம் எந்திரி. 1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
1000 பாட்டுல சாராயம். எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டில் சாராயம் உனக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு பையூர்ல சுருட்டு வாட அடிக்குதப்பு. நீ தங்கி இருந்தது தல்லாகுணம், நீ குத்த வச்சது மதுரை மேல மடையா. உன் மேடைய மடைய விட்டு என் பொல்லாத பாண்டி முனி நீ கால் வச்சு கை கழுவுன கலுங்கடி பொட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்புட்டா
கருப்பா
அழகு மலை என் தீர்த்தா கலராக்கை அழைத்து வீரம் பத்தல வீரம் பத்தல
துள்ளி வரா.
பையூர்ல முப்பாட்டையும் கும்பிட்ட சாமிக்கு இன்னும் வீரம் பத்தல. என் கெட்டிக்கார ஐயனாரு நீ வரப்புலறையா இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியாடா. படுத்து தூங்குனது போதும்டா. என் பையூர் ஐயனாரே இன்னைக்கு படா படுத்துறாண்டா. நம்ம பிள்ளைகளை கைகால சுகத்தை கொடுக்க கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா காத்தாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
இந்த பையூர் சாமியை
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா.
ஓடி வந்தாண்டா.
ஓடி வாடா ஓடி வாடா.
ஓடி வந்தாண்டா
ஓடி
ஓடி ஓடி
வந்தாண்டா. ஓடி
போனேன் போனேன். தானே கொஞ்ச நேரம் பின்ன.
எந்த நேரத்துல இவ்வளவு ஆட்டம் இல்ல.
நான் இது வரைக்கும் 10 வருஷமா பார்த்துருக்கேன்.
ஒரு 5-6 பேர் இல்லைன்னா ஒரு 7-8 பேர் பார்த்துருக்கேன்.
நல்ல வேளை வந்தையா, நம்மளை உடச்சு விட்டு போயிருக்காங்க. சரியான சாமி ஆட்டம்னா ஊரே
பையூர்ல தெய்வம் துடியா இருக்கு. அந்த ஐயனாரை இங்க இருக்கக்கூடிய சாமியெல்லாம் எல்லாரும் இந்த வெள்ளி செவ்வா அந்த ஆலயத்தெல்லாம் கும்பிட்டீங்கன்னா அந்த கிராமம் இன்னும் செழிப்பா இருக்கும். சாமி எப்படி இருக்குன்னு உங்க கண்ணு முன்னாடி தத்துரூபமா ஆடி வரும்போது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். நொண்டி சாமியெல்லாம் இங்கே துடியா இருக்கு. பதினெட்டாம்படி கருப்பு நம்ம சாமி கொஞ்ச நேரம் வந்து நம்மளே வாட்டி எடுத்துருச்சு. எந்த ஊர்ல தெய்வம் துடியா இருக்கோ அந்த ஊர்ல தான் சாமி இறங்கும். பையூர் கிராமத்துல சாமி யாரும் கட்ட முடியாது. அதனால நம்ம சாமி துடியா இருக்கு. சாமி ஆனவர்களெல்லாம் உறுதியை போட்டு அப்படியே நிப்பாட்டுங்க. மலையடிக்க உன் மக்களை நீ தான் காத்து கொடுக்கணும்.
லைவ் இல்லை, காலைல தான் போகும்.
எல்லா மக்களையும் நல்லா வைங்க.
இறைவா அப்படியா? சரி சரி. ஆ இதுதான் மாதிரி.
இறைவா இறைவா MKR வேற அண்ணன் போன் வேணாம் போயிடுறேன். நல்ல வேலை நான் உடச்சு விட்டு போயிருப்பேன்.
ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய எல்லாரும் அமைதியா உட்காருங்க. புன்னகை அரசி புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
யாரெல்லாம்.
அவ ஊரோர ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்த முத்தந்தா. அவ ஊரோர ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்த முத்தந்தா.
நகைச்சுவை மன்னன் நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்துக் கொண்டிருக்கிறார் எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றொரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். இங்கே தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது வினிதா ஆடியோஸ் கொடிக்காடு. வினிதா வினிதா
வினிதா மைசட்டு இதுதாம்மா,
சக் சக் சக்
கொடிக்காடு சொந்த ஊரு நீதாம்மா.
Chuck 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 chuck.
Vinitha மைசட்
ஓ
கொடிக்காடு சொந்த ஊர், ஊரெல்லாம் உன் பேச்சுதான், அதுக்கு வினிதா மைசட்டு இதுதாம்மா.
ஓ சக் சக் சக்
பட்டி தொட்டி வாங்குத பேர்தாம்மா.
சக் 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 சக்.
நீங்க வாழ்க வாழ்க, நூறாண்டு வாழ்க,
ஓ ஓ
வாங்குக வாங்குக, பெருதா வாங்குக.
ஓ ஓ
வினிதா மைசட்டுமா.
அதுக்கு.
அதுக்கு அதுபடியாக நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் கிராம பொதுமக்கள்.
என்ன போடுறா?